அனைவருக்கும் வணக்கம். விவிலிய தேன்துளி. இன்று நாம் சுவைக்கும் தேன்துளி எறும்பை பார்த்து ஞானம் பெறுவோம். உலகின் மிக சிறந்த வியப்பும் ஆச்சரியமும் மிக சிறிய எறும்புகளே. இந்த எறும்புகள் காலத்தை பகுத்தறிதல், சுறுசுறுப்பாய் செயல்படுதல், மழைக்காலத்தில் உணவை சேர்த்து வைத்தல், குழுவாக இணைந்து பணியாற்றுதல், வாழ்விடத்தை தமக்கு ஏற்றவாறு மாற்றியமைத்தல், தம்மை தாமே பாதுகாத்து கொள்ளுதல், ஒற்றுமை, சீரிய திட்டமிடுதல், தகவல் பரிமாற்றம் செய்தல், தன் பாதையை தானே உருவாக்கி கொள்ளுதல், தமது வாழ்விடத்திற்கான பாதையை அடையாளம் கண்டு கொள்ளுதல், எல்லா தடைகளையும் தாண்டி தன் இலக்கை நோக்கி நகர்தல் என்று எறும்புகளின் தனித்தன்மைகள் ஒவ்வொரு மனிதனையும் ஞானத்தோடு சிந்திக்க வைக்கிறது. மேலும் எறும்புகள் ஒன்றாக கூடி கூட்டை பராமரிப்பது, உணவு தேடுவது, முட்டையிடுவது, இனப்பெருக்கம் செய்வது, கூட்டை சுத்தம் செய்வது, எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பது என்று வேலைகளை பகிர்ந்து கொள்கின்றன. இதனால் தான் எறும்புகள் இவை வலிமையற்ற இனம், எனினும் கோடை காலத்தில் உணவை சேமித்து வைத்துக் கொள்கின்றன என்று நீதிமொழிகள் 30:25 கூறுகிறது. இவ்வாறு இறைவனின் படைப்பில் மிக மிக அற்பமான சிறிய உயிரினமே இவ்வளவு ஞானமாக இருந்தால் அவரின் படைப்பில் சிகரமாக இருக்கும் மனிதன் எப்படி செயல்பட வேண்டுமென்ற உண்மையை எறும்பு மனிதனுக்கு கற்றுத்தருகிறது. விவிலியமும் எறும்பை காட்டி சோம்பேறியா இராதே என்ற உண்மையை எடுத்துரைப்பதை, சோம்பேறிகளே எறும்பை பாருங்கள், அதன் செயல்களை கவனித்து ஞானம் உள்ளவராகுங்கள். அதற்கு தலைவனுமில்லை, கண் காணியுமில்லை, அதிகாரியுமில்லை. எனினும் அது கோடையில் உணவை சேர்த்து வைக்கும், அறுவடை காலத்தில் தானியத்தை சேகரிக்கும். சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள்? தூக்கத்திலிருந்து எப்போது எழுந்திருப்பீர்கள் என்று நீதிமொழிகள் 6:6-9 வரையுள்ள இறை வார்த்தைகள் மனித இனத்தை சிந்திக்க வைக்கின்றன. ஆக எறும்புகள் சாறை சாறையாக செல்லும் அழகை பார்த்து வியப்புறுவதோடு விவிலியம் எறும்பை குறித்து கூறுவதைப் போல கடின உழைப்பு, ஒற்றுமை, மகிழ்ச்சி, சுறுசுறுப்பு, புதிய புதிய விடயங்களை தேடி செல்தல், உத்வேகத்துடன் செயல்படுதல் என்று இறைவன் நமக்கு வழங்கியுள்ள ஆற்றல்களை, வளங்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துவோம். செய்கின்ற சின்ன சின்ன செயல்களை கூட மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற பாடத்தை சிறிய எறும்புகளிடமிருந்து பெரிய மனிதர்களாகிய நாம் கற்றுக்கொள்வோம். நன்றி.